வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று 31.12.2024 வரை மட்டுமே பிறப்புச் சான்றில் பெயரை பதிவு செய்யவும் நீக்கவும் திருத்தவும் செய்ய முடியும் என்று மத்திய அரசு தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய விவரங்களை பற்றி செய்தித்தாளில் வரப்பெற்றவை. அது பற்றிய பதிவை இப்போது வாசிக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய அனைத்து உறவுகளும் தயவு செய்து அனைவருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 31.12.2024 வரை மட்டுமே திருத்தம் செய்யப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருப்பதனால இன்னும் 3 மாத காலங்கள் தான் குறுக்க இருக்கிறது. அதுக்குள்ளே நீங்கள் முடிக்கவில்லை என்றால் அடுத்தபடியாக இதை எதுவும் திருத்தம் செய்வதற்கு கால அவகாசம் வழங்கப்படாது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பிறப்பு இறப்பு சான்றில் எண்ணற்ற சந்தேகங்கள், எண்ணற்ற தகவல்கள் உங்களுக்கு தேவை என்றால் தமிழ்நாடுடைய முதன்மை பிறப்பிறப்பு பதிவாளராக இருக்கக்கூடிய இயக்குனர் பொது சுகாதாரத்துறையுடைய டோல் ஃப்ரீ நம்பர் பார்த்தீங்கன்னா 104 என்ற நம்பர் தான். அந்த 104 என்ற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களுக்கு பிறப்பிறப்பு சம்பந்தமான தகவல்களை கேட்டு பயன்பெறலாம். மற்றும் இன்னும் 5 ஆண்டு காலங்களை கால அவகாசம் வழங்க வேண்டி தாங்களும் ஒரு கோரிக்கை மனுவாக அவர்களுக்கு தெரிவியுங்கள். அப்படி அந்த அடிப்படையிலேயாவது இன்னும் 5 ஆண்டு காலங்கள் கால அவகாசம் வழங்கப்படுமா என்பதை பார்க்கலாம். இப்போது அந்த செய்தித்தாளில் வரப்பெற்றவை பார்க்கலாம். NEWS 18 TAMIL என்ற செய்தித்தாள் மூலமாக வரப்பெற்றவை தான் பார்க்கலாம். இதுதான் கடைசி வாய்ப்பு. பிறப்பு சான்றிதழ் பெற 31.12.2024 அன்றே கடைசி தேதி. அரசு திட்டவட்டம். பிறப்பு சான்றிதழ் பெற கால அவகாசம் நீட்டிப்பு நிறைவடைய இன்னும் சில மாதங்கள் மட்டுமே இருப்பதினால் விரைவில் பிறப்புச் சான்றிதழ் பெற்றுக்கொள்ள அறிவுறுத்தப்படுகிறது. பிறந்த குழந்தையின் பிறப்புச் சான்றிதழ் என்பது குழந்தையின் முதல் உரிமையாகும். குழந்தையின் பெயர் பதிவு செய்யப்பட்ட பிறப்புச் சான்றிதழே முழுமையான பிறப்புச் சான்றிதழ் ஆகும். பெயர் இல்லாத பிறப்புச் சான்றிதழ் என்பது முழுமையான பிறப்புச் சான்றிதழாக ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. ஏனென்றால் குழந்தையை பள்ளியில் சேர்க்க, வாக்காளர் அடையாள அட்டையை பெற, வயது குறித்து ஆதாரம், ஓட்டுநர் உரிமம் பெற, கடவுச்சீட்டு மற்றும் விசா உரிமம் உள்ளிட்டவற்றுகளுக்கு பிறப்புச் சான்றிதழ் முக்கிய ஆவணமாக இருப்பதினால் முழுமையான பிறப்புச் சான்றிதழ் என்பது முக்கியமான ஆதாரமாக உள்ளது. ஒரு குழந்தையின் பிறப்பு பெயரின்றி பதிவு செய்திருந்தால் அக்குழந்தையின் பிறப்பு பதிவு செய்த நாளிலிருந்து 12 மாதங்களுக்குள் பெற்றோர் அல்லது காப்பாளர் எழுத்து வடிவிலான உறுதிமொழியை சம்பந்தப்பட்ட பிறப்பிறப்பு பதிவாளரிடம் அளித்து எவ்வித கட்டணமும் இன்றி பெயரை பதிவு செய்யலாம். 12 மாதங்களுக்கு பின் 15 ஆண்டுக்குள் ரூபாய் 200 தாமத கட்டணம் செலுத்தி பதிவு செய்யலாம். 15 ஆண்டுகளுக்கு மேல் குழந்தையின் பெயரை பதிவு செய்ய இயலாது. இதனால் பொதுமக்கள் அனைவருமே சிரமம் அடைந்து வந்த நிலையில் இதற்கு தீர்வாக பிறப்பு இறப்பு விதிகள் 2000இல் தேவையான திருத்தம் செய்து மேலும் 5 ஆண்டுகள் 1/1/2020 முதல் 31/12/2024 வரை கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது.
தற்போது கால அவகாசம் நீட்டிப்பு நிறைவடைய இன்னும் சில மாதங்கள் மட்டுமே இருப்பதினால் 1/1/2000க்கு முன்னர் பதிவு செய்யப்பட்டுள்ள பிறப்புகளுக்கும் 1/1/2020க்கு பிறகு 15 ஆண்டுகள் கடந்த பிறப்பு பதிவுகளுக்கும் குழந்தை பெயர் வைத்து பிறப்பு சான்று பெற 31.12.2024 வரை மட்டுமே கடைசி நாளாகும். எனவே பெயர் சேர்க்காதவர்கள் வரும் டிசம்பர் 31ஆம் தேதிக்குள் பிறப்பு பதிவு செய்யப்பட்டுள்ள ஊராட்சி மற்றும் பேரூராட்சி பகுதிகளில், நகராட்சி மற்றும் மாநகராட்சி பகுதிகளில் நிகழ்ந்த பிறப்புக்கு சம்பந்தப்பட்ட நகராட்சி மற்றும் மாநகராட்சிகளில் விண்ணப்பித்து பெயருடன் கூடிய பிறப்புச் சான்றிதழ் பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த அரிய வாய்ப்பினை பயன்படுத்தி குழந்தையின் பெயருடன் கூடிய பிறப்புச் சான்றிதழ் பெற்று குழந்தையின் எதிர்கால நல்வாழ்விற்கு பயனளிக்கும் என்று மதுரை மாவட்ட ஆட்சியர் மற்றும் சுகாதாரத்துறை அலுவலர் தெரிவித்துள்ளனர். இதில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்கள் உண்மைதான். ஆனால் இன்னும் ஒரு சில விஷயங்கள் இருக்குது. அதாவது பிறப்பிறப்பு பதிவு சட்டம் 1969 திருத்தம் செய்யப்பட்டிருக்குது. எப்போன்னு பார்த்தீங்கன்னா 2023ஆம் ஆண்டில் திருத்தம் செய்யப்பட்டது. அப்போது என்ன சொல்லப்பட்டிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 1/10/2023 முதல் ஒரு குழந்தை பிறக்குமே ஆனால் 7 நாட்களுக்குள் பிறப்புச் சான்றிதழ் வழங்க வேண்டும் அப்படின்னு ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தாய் தந்தை வேறு மதத்தவரை சேர்ந்தவராக இருப்பார்களே ஆனால் அவருடைய 2 பேர்த்துடைய மதத்தையும் அந்த பிறப்புச் சான்றிதழில் குறிப்பிடப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டுமல்ல, தாய் தந்தையுடைய கம்பல்சரி அவங்களுடைய ஆதார் எண்ணையும் அந்த பிறப்புச் சான்றிதழில் இணைக்கப்பட வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்குது. ஆனால் இது பற்றிய விழிப்புணர்வு பொதுமக்களுக்கு கிடைத்துவிட்டதா என்று கேட்டால் சத்தியமாக இல்லை என்று தான் நான் பதிவு செய்வேன். இது பற்றிய தகவல் தெரியாதவர்களாக இருந்தாலும் சரி, இந்த பிறப்பிறப்பு சான்றுகளில் எண்ணற்ற பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருப்பவர்களாக நீங்கள் இருப்பீர்களே ஆனால் என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. நான் உங்களுக்கு அதுக்குரிய தீர்வு கிடைக்கும்படி செய்கிறேன். அதுக்கு அடுத்தபடியாக மறக்காமல் நான் போட்டிருக்கக்கூடிய இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்குமே நான் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.